நிலவின் மீது முதலில் கால் வைப்பது நீயா நானா என்று அமெரிக்காவும் சோவியத்தும் போட்டியிட்டுக் கொண்டிருந்த பொழுது இரண்டு வல்லரசுகளுக்கும் இடையில் புகுந்தது ஒரு சிறிய நாடு. நிலவில் இறங்கி அதன் நெஞ்சில் கொடி குத்தப் போவது உங்களுக்கு முன்னால் நாங்கள்தான். நிலவில் மட்டுமல்ல, அதையும் தாண்டி செவ்வாய் கிரகம் வரை எங்கள் கால்களின் நீளம் நீளும் என்று ஒரு சிறிய நாட்டிலிருந்து சீறிய குரல் இரண்டு நாடுகளையும் மிரண்டு போக வைத்தது. ஆப்பிரிக்க கண்டத்தில், அதுவும் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்த நாடு அது. அது ஒரு நாடு கொடுத்த குரல் கூட அல்ல, ஒரு தனி மனிதன் கொடுத்த குரல். யாரது? அந்த மனிதனைப் பற்றி பார்ப்பதற்கு முன்னால் அந்த மனிதன் வசித்த நாட்டை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். சாம்பியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு வரை வடக்கு ருடீசியா என்று அழைக்கப்பட்டது. பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்ற பிறகு அக்டோபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கில் சாம்பியா என மறுபெயரிடப்பட்டது. சாம்பியா என்ற பெயர் ஜாம்பேசி நதியிலிருந்து வந்தது. இது நிலத்தால் சூழப்பட்ட நாடு. வடக்கே காங்கோ ஜனநாயக குடியரசு, வடகிழக்கில் தான்சானியா, கிழக்கில் மலாவி, தென்கிழக்கில் மொசாம்பிக், தெற்கில் ஜிம்பாப்வே மற்றும் போட்ஸ்வானா, தென்மேற்கில் நமீபியா, மேற்கில் அங்கோலா ஆகியவற்றை எல்லைகளாக கொண்டுள்ளது. ஆற்று பள்ளத்தாக்குகளால் பிரிக்கப்பட்ட மலைகளையும் உயரமான பீட பூமிகளையும் கொண்டுள்ள இது ஏழு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று பதினேழு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட உலகின் முப்பத்தி ஒன்பதாவது பெரிய நாடு. சாம்பிய நாட்டின் முக்கால் பகுதி ஜாம்பேசி, கஃப்யூ என்ற இரு பெரிய ஆற்றுப் படுகைகளாலும் நாட்டின் மிச்சமிருக்கும் கால் பகுதி வடக்கிலிருக்கும் காங்கோ படுகையாலும் வளம் பெறுகிறது. லுவாங்வா நதி ஜாம்பியாவின் நான்கு பெரிய ஆறுகளில் ஒன்றாகும்.
சுற்றிலும் ஐம்பத்தி இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவுள்ள பள்ளத்தாக்கை உருவாக்கி ஏராளமான வன விலங்குகளின் புகலிடமாக இருக்கிறது. கபோம்போ ஆறு ஜாம்பேசி ஆற்றின் துணை நதிகளில் ஒன்றாகும். இது முற்றிலும் ஜாம்பியாவில் பாய்கிறது. வடமேற்கு மாகாணத்தில் ஜாம்பேசி மற்றும் காங்கோ நதிப்படுகைகளுக்கு இடையே கிழக்கே உயர்ந்து ஜாம்பியாவிற்கும் டி ஆர் காங்கோவிற்கும் இடையே எல்லையை உருவாக்குகிறது. மத்திய ஆப்பிரிக்காவின் லுங்வே புங்கு ஆறு ஜாம்பேசி ஆற்றின் மிகப்பெரிய துணை நதியாகும். லுங்வே புங்குவின் தலைப்பகுதி மத்திய அங்கோலாவில் சுமார் ஆயிரத்து நானூறு மீட்டர் உயரத்தில் உள்ளது. இது தென்னாப்பிரிக்க பீடபூமியின் குறுக்கே பாய்கிறது. ருக்வா ஏரி என்பது தென்மேற்கு தான்சானியாவில் கட்டாவி பிராந்தியத்தில் அமைந்துள்ள ஒரு ஏரியாகும். எண்ணூறு மீட்டர் உயரத்தில் நூற்றி எண்பது கிலோமீட்டர் நீளமும் முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் அகலமும் ஐயாயிரத்து எழுநூற்று அறுபது சதுர கிலோமீட்டர் பரப்பளவையும் கொண்ட இந்த ஏரி நாட்டின் மூன்றாவது பெரிய உள்நாட்டு நீர்நிலையாகும். முச்சிங்கா மலைகள் ஜாம்பேசி மற்றும் காங்கோ வடிகால் படுகைகளுக்கு இடையே லுவாங்வா ஆற்றின் ஆழமான பள்ளத்தாக்குக்கு இணையாக ஓடுகின்றன. சாம்பியா மத்திய ஆப்பிரிக்காவின் பீடபூமியில் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரம் மீட்டரிலிருந்து ஆயிரத்து அறுநூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. அடர்ந்த காடு மற்றும் புல்வெளி தாவர வகைகள் போன்ற பல சுற்றுச்சூழல் அமைப்புகள் ஜாம்பியாவில் உள்ளன. ஜாம்பியாவில் சுமார் பனிரெண்டாயிரத்து ஐநூற்று ஐந்து இனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் அறுபத்தி மூன்று சதவிகிதம் விலங்கு இனங்கள், முப்பத்தி மூன்று சதவிகிதம் தாவர இனங்கள் மற்றும் நான்கு சதவிகிதம் பாக்டீரியா இனங்களாகும். மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று வகையான காட்டு பூச்செடிகள் உள்ளன. அவற்றில் ஐம்பத்தி மூன்று சதவிகிதம் அரிதாக பூக்கும் தாவரங்கள். நாட்டில் மொத்தம் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பாலூட்டி இனங்களும் எழுநூற்று ஐம்பத்தி ஏழு பறவை இனங்களும் காணப்படுகின்றன.
இருபத்தி நான்கு மீன் குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் நானூற்று தொன்னூறு மீன் இனங்கள் ஜாம்பியாவில் பதிவாகி உள்ளன. நிலவில் மட்டுமல்ல, அதையும் தாண்டி செவ்வாய் கிரகம் வரை எங்கள் கால்களின் நீளம் நீளும் என்று அறிவித்தவர் எட்வர்ட் ஃபெஸ்டஸ் முகுகா என்கோலோசோ. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை பதினேழு வயதான மாதா முவாம்வா மற்றும் இரண்டு பூனைகளை சந்திரனுக்கு அனுப்பும் ராக்கெட்டை ஏவுவதற்கு என்கோலோசோவின் விண்வெளி திட்டம் முயன்றது. செவ்வாய் கிரகத்திற்கு பயணம் மேற்கொள்ளும் திட்டமும் இருந்தது. ஸ்பேஸ் ரேஸின் உச்சத்திலிருந்த அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியனின் விண்வெளி திட்டங்களை முறியடிக்கலாம் என்று என்கோலோசோ நம்பினார். விண்வெளி வீரர்களை பயிற்றுவிப்பதற்காக லுசாக்காவிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் கைவிடப்பட்ட பண்ணையில் ஒரு தற்காலிக வசதியை அவர் அமைத்தார். அங்கு பயிற்சி பெறுபவர்கள் இருநூறு லிட்டர் எண்ணெய் ட்ரம்மில் கரடு முரடான மலையிலிருந்து கீழே உருட்டப்படுவார்கள். இது என்கோலோசோவின் கூற்றுப்படி விண்வெளி பயணத்தில் ஏற்படும் எடையின்மை உணர்வை அவர்களுக்கு பயிற்றுவிக்கும். செவ்வாய் கிரகத்தில் ஒரு கிறிஸ்தவ ஊழியத்தை நிறுவுவதும் ஜாம்பியா ஏழாவது வானத்தின் கட்டுப்பாட்டாளர்களாக மாறும் நம்பிக்கையும் திட்டத்தின் குறிக்கோள்கள் என்று என்கோலோசோ கூறினார். இருப்பினும் செவ்வாய் கிரகத்தில் கிறிஸ்தவத்தை கட்டாயப்படுத்த வேண்டாம் என்று அவர் மிஷனரிக்கு அறிவுறுத்தினார். மாதா முவாம்வாவின் கர்ப்பம் அவரது விண்வெளி திட்டத்தை வீழ்ச்சியடைய வைத்தது. ஜாம்பியாவின் தலைநகரம் லுசாக்கா. இது ஜாம்பியாவின் தென்பகுதியில் அமைந்துள்ளது. நாட்டின் முக்கிய பொருளாதார மையங்களான தெற்கிலுள்ள லுசாக்காவிலும் வடக்கிலுள்ள காப்பர் பெல்ட் மாகாணத்தை சுற்றியும் மக்கள் தொகை குவிந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஜாம்பியாவின் மக்கள் தொகை இரண்டு கோடியே இரண்டு லட்சத்து பதினாறாயிரத்து இருபத்தி ஒன்பது பேர். மக்கள் ஜாம்பியன்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். எழுபத்தி மூன்று தனித்துவமான இனக்குழுக்கள் உள்ளன. அவர்களில் ஏறக்குறைய தொன்னூறு சதவிகிதம் பாண்டு மொழியை பேசுபவர்கள். நயஞ்சா, செவா, பெம்பா, டோங்கா, தும்புகா, லுண்டா, லுவாலே, காண்டே, என்கோயா மற்றும் லோசி ஆகியவை ஒன்பது முக்கிய இனக்குழுக்களாகும்.
Zambia அதிகாரப்பூர்வமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு அரசியலமைப்பின் கீழ் ஒரு கிறிஸ்தவ நாடு. ஆனால் மத சுதந்திரத்தை அங்கீகரித்து பாதுகாக்கிறது. மக்கள் தொகையில் மூன்று சதவிகிதத்திற்கும் குறைவானவர்கள் இன்னும் பூர்வீக நம்பிக்கைகளை கடைபிடிக்கின்றனர். ஜாம்பியாவில் எழுபத்தி மூன்று மொழிகள் இருப்பதாக பல நூல்கள் கூறுகின்றன. ஜாம்பியாவின் உத்தியோகபூர்வ மொழி ஆங்கிலம். முக்கிய உள்ளூர் மொழிகளாக லுசாக்காவில் நியாஞ்சாவும் அதைத் தொடர்ந்து பெம்பாவும் பேசப்படுகின்றன.